நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். ஜனம் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய wellness குருஜியுடைய நலமான காலை வணக்கம். தலைமுடி சார்ந்த சிரமம் அப்படின்ற ஒரு சிரமம் நம் காதில் வரும்போது, நமக்கு ஏற்படும் போது பொதுவாகவே பாரம்பரிய மருத்துவத்தை பற்றியும் பாரம்பரியமாக உபயோகப்படுத்துகின்ற மூலிகைகளை பற்றியும் இருக்கக்கூடிய எண்ணங்கள் நம் மனதில் வருவதை நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி வரக்கூடிய எண்ணங்களில் முதல்ல நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு மூலிகையுடைய பெயர் எதுன்னு கேட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணி தான். இந்த கரிசலாங்கண்ணியை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது வெள்ளை நிறமான பூ உடையது, மஞ்சள் நிறமான பூ உடையதுன்னு இரண்டு வகையாக இருக்கிறத பார்த்தாலும் வெள்ளை நிறமாக பூக்களை கொண்டிருக்கக்கூடிய கரிசலாங்கண்ணியை தான் பெரும்பாலும் நாம் மருந்துக்காக பயன்படுத்துவது, மஞ்சள் கரிசலாங்கண்ணியை அல்ல. கரிசலாங்கண்ணியுடைய மிகப்பெரிய மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் தேற்றின்னு சொல்லுவோம், Kayakalpam மருந்துன்னு சொல்லுவோம். உடலை தேற்றி உடல் ஆரோக்கியத்தை மாற்றி உடல் சார்ந்த விஷயங்களையும், உடல் மட்டுமல்ல மனம் சார்ந்த விஷயங்களையும், அது மட்டுமல்ல உடலும் மனதும் இணைந்து செய்கின்ற எல்லா வகையான இயக்கங்களையும் ஊக்கப்படுத்துகின்ற ஒரு அழகான Kayakalpam மருந்துன்னு சொல்லலாம். கரிசாலை கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உடலில் இருக்கக்கூடிய இரத்த சோகை சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை பலப்படுத்தக்கூடிய ஒரு கற்ப மருந்தாகவே இந்த கரிசலாங்கண்ணியை நம்ம சொல்லலாம். கரிசலாங்கண்ணியுடைய முதலாவது மிகப்பெரிய மருத்துவ குணம் என்னன்னா ஈரல் நோய்களுக்கு கரிசலாங்கண்ணி மிகச்சிறந்த மருந்து. பொதுவாக இன்றைக்கு கீழாநெல்லி ஈரல் நோய்களுக்கு, குறிப்பாக மஞ்சள் காமாலைக்கு ஒரு மருந்து அப்படிங்கிற ஒரு பெயரோடு ஒரு ஆராய்ச்சிகளோடு நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கு கீழாநெல்லியை விட 1000 மடங்கு ஈரல் நோய்களுக்கு மிக சிறப்பான சக்தி அளிக்கக்கூடிய ஒரு மருந்து இருக்குமேயானால் அது நிச்சயமாக வெள்ளை கரிசாலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு பாரம்பரிய மருத்துவ நூல்களில் எங்கே நீங்கள் போய் பார்த்தாலும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஈரல் நோய்களுக்கு எவ்வாறு இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறதுங்கிற ஆராய்ச்சிகளும் குறிப்புகளும் நிறைய கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு யாருக்கெல்லாம் ஈரல் சார்ந்த நோய்கள், ஹெப்படைட்டிஸ் பி சார்ந்த தொற்றுக்கள், ஏற்கனவே ஈரல் பாதிப்பு வந்து குணமாகி இருக்கிறது அல்லது பித்தப்பை சார்ந்த சிரமங்களால் ஈரல் பாதிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தாலும் கூட அவர்கள் அனைவருமே இன்றைக்கு மிக சிறப்பாக கரிசாலங்கன் மிகச் சிறப்பாக கரிசலாங்கண்ணி சாறையோ அல்லது அதோடைய சூரணத்தையோ பயன்படுத்தினாலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் உடலில் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஒரு 2 வருடம் 3 வருடம் தொடர்ந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறை காலை வெறும் வயிற்றில் 30 மில்லி தேன் கலந்து சாப்பிட்டு வரும்போது உடலே உரமாகுவதைப் போல எல்லா சிரமங்களும் மாற்றமடைவதை நம்ம பார்க்கலாம். கரிசலாங்கண்ணிக்கு தேகராஜா அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. தேகராஜா அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய கபத்தை நீக்கி உடலை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம்.
பொதுவாக நமக்கு நிமோனியா சார்ந்த காய்ச்சல்கள் ஏற்படும் போது, நீண்ட கால தொற்றுக்களாக காய்ச்சல் நம்ம உடலில் இருக்கும்போது, காசநோய் சார்ந்த காய்ச்சல்கள் நம்ம உடம்புல வரும்போது, இந்த காய்ச்சல்கள் ஏற்படும் போது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஆகும்னா, நுரையீரலிருந்து வரக்கூடிய சளியுடைய நிறம் பச்சை நிறமாக மாறி அப்படியே ரப்பர் துண்டு போல் சளி வருவதை நம்ம பார்ப்போம் இல்லையா? அந்த ரப்பர் துண்டு போல் சளி வரக்கூடிய அந்த நிகழ்வை கூட மாற்றி நுரையீரலை பலப்படுத்தி நம்முடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய சளிகளை வெளிக்கொணரக்கூடிய சக்தி கரிசலாங்கண்ணிக்கு உண்டு. இன்றைக்கி யாரெல்லாம் கோவிட் நோயினால் பாதிக்கப்பட்டு குணமடைந்தீர்களோ, யாருக்கெல்லாம் நிமோனியா சார்ந்த காய்ச்சல் ஏற்பட்டு உடல் பலவீனமடைந்து இன்னும் சளியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் காச நோயினால் அவதிப்பட்டு கொண்டு இன்னும் சிரமத்தோடு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் அனைவருமே ஒரு 300 மில்லிக்கு கரிசலாங்கண்ணி சாறு எடுத்துங்க. ஒரு 300 மில்லி அளவுக்கு நல்ல உள்ளுக்கு சாப்பிடுகின்ற தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க அல்லது நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. இது ரெண்டத்தையும் அடுப்பு மேலே ஏற்றி லேசான சூடில் அப்படியே கொதிக்க வச்சு கிண்டிக்கிட்டே வாங்க. ஒரு ஸ்டேஜில் அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் குறைந்து போய் வெறும் அந்த சத்துக்கள் முழுவதும் அந்த எண்ணெயில் மாறி விடுவதை பார்க்க முடியும். அந்த நேரத்தில் அந்த அடுப்பை அணைத்து அந்த எண்ணெயை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்து காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு 10 மில்லி அளவுக்கு வெந்நீரில் கலந்து அந்த கரிசலாங்கண்ணி எண்ணெயை குடிச்சிட்டே வாங்க. நீங்கள் குடிக்க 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 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அந்த நுரையீரலில் இருக்க கட்டி கட்டியாக பச்சை பச்சையாக மஞ்சள் மஞ்சளாக வரக்கூடிய அந்த சளித்தன்மை உடனே குறைந்து போய் உடல் ஆரோக்கியமடைவதை பார்க்க முடியும். ராமலிங்க அடிகனார் Kayakalpam மருந்துகளாக நமக்கு உபதேசித்த மருந்துகளில் மிகப்பெரிய அளவு நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கரிசலாங்கண்ணியை நம்ம சொல்ல முடியும். கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை அப்படின்ற ரெண்டு மூலிகைகளும் ஒன்றாக சேரும்போது உடலில் இருக்கக்கூடிய கபத்துடைய தன்மை குறைந்து கொண்டே வந்து உடல் கபமற்ற ஒரு நோயாக மாறிவிடுவதையும், கபநோயற்ற உடல் நீண்ட காலம் ஆரோக்கியமற்ற ஒரு உடலாக, ஆரோக்கியமான உடலாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இன்றைக்கு கரிசலாங்கண்ணி நுரையீரலில் இருக்கக்கூடிய கபத்தை கட்டி கட்டியாக சேர்ந்து ஆண்டு கணக்கில் சிரமப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கபநோய்களை நீக்கக்கூடிய மருந்து. எல்லா ஆஸ்துமா நோய்களுக்குமே கரிசலாங்கண்ணி மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம், மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் ஆஸ்துமா நோய் இருக்கோ, நீங்கள் என்ன வகையான சிகிச்சையில் இருந்தாலும் கூட 30 மில்லி கரிசலாங்கண்ணி சாறு, ஒரு கரண்டி தேன் அல்லது 5 கிராம் அளவுக்கு கரிசலாங்கண்ணி சூரணம், அதில் ஒரு ஸ்பூன் தேன் போட்டு நன்றாக குழைத்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுகின்ற ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் வச்சு பாருங்களேன். கிடுகிடுவென்று அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கழிவுகளும் உடலை விட்டு வெளியே போய் உடல் ஆரோக்கியப்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும்.
பெண்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமங்களில் ஒன்று என்னென்னா இரத்த சோகை. இந்த இரத்த சோகை ஏற்படும் போது இரத்த சோகையை நிவர்த்தி செய்வதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெரும்பாலான இன்றைக்கு இரத்த சோகைக்கான மருந்துகள் அனைத்துமே உடல் சூடை உருவாக்கி வயிறு எரிச்சலையும் வயிறு உப்புசத்தையும் மலச்சிக்கலையும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த சிரமங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் நமக்கு ஒரு உதவி செய்கின்ற ஒரு மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி தான். கரிசலாங்கண்ணி சாறையோ அல்லது கரிசலாங்கண்ணியை நாம் சூரணமாகவோ எடுத்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது படிப்படியாகவே உடலுடைய ஆரோக்கியம் மாற்றமடைந்து கொண்டே வருவது மட்டுமல்ல, உடல் சார்ந்த நோய்களும் இரத்த சோகை சார்ந்த சிரமங்களும் குறைந்து கொண்டே வருவதை நம்ம பார்க்கலாம். உடல் எடை குறைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவல் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. என்னதான் உடல் எடை குறைய முயற்சி செய்தாலும், உடற்பயிற்சி, உணவு முறை, வாழ்வியல் முறைன்னு எதை செய்தாலும் கூட உடல் எடை நான் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு குறையவில்லை அல்லது குறையவே இல்லைன்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய நம்மில் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? நம்மில் அனைவருக்குமே இயற்கையாகவே உடல் எடையை குறைத்து ஆரோக்கியப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய அருமருந்து எதுனா கரிசலாங்கண்ணி தான். யாருக்கெல்லாம் ரேப்பிட் வெயிட் லாஸ் வேணும்னு நினைக்கிறோமோ டெய்லி காலையில் 30 மில்லி கரிசலாங்கண்ணி சாறில் ஒரு கரண்டி தேன் விட்டு சாப்பிடுங்க. அடுத்த அரை மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடாதீங்க. அல்லது நன்றாக உலர வைத்து அரைத்து இருக்கக்கூடிய சூரணத்தை எடுத்து நன்றாக சலித்து எடுக்கக்கூடிய அந்த சூரணத்தில் ஒரு தேக்கரண்டி எடுத்து அதில் கொஞ்சம் தேன் கலந்து காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு சாப்பிட ஆரம்பிங்க. இதை தொடர்ந்து செய்து வந்தாலும் கூட உடல் தேர்ச்சியாக இது செயல்படும் போது உடலுடைய எடை படிப்படியாக குறைந்து கொண்டு வருவதையும், வயிற்றுப்பகுதி, பிட்டப்பகுதி, தொடைப்பகுதி, கைகளில், மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற எடை சார்ந்த விஷயங்கள் குறைந்து கொண்டே வந்து உடல் ஆரோக்கியமடைவதையும் நம்ம பார்க்க முடியும். உடல் சார்ந்த விஷயங்களை மாற்றுவதற்கு, உடலை விட மனம் சார்ந்த விஷயங்களை மாற்றுவதற்கு Kayakalpam மூலிகைகளுடைய தேவை மிக மிக அதிகம்னு சொல்லலாம். இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற வலிகளுக்கு கூட ஒரு மாத்திரை ஏற்று நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆனால் மனதில் ஏற்படுகின்ற வலிகளை மாற்றுவதற்கு நிறைய சிரமங்களை இன்றைக்கு நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. இந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் வரும்போது அதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி தான் சொல்லணும். கரிசலாங்கண்ணியுடைய சாறை எடுத்து அந்த சாறை 30 மில்லி காலை வெறும் வயிற்றில் உணவுக்கு முன்பு தேனோடு கலந்து சாப்பிட்டாலும் பரவாயில்லை. அல்லது கரிசலாங்கண்ணியை அரைத்து எடுக்கக்கூடிய சூரணம் ஒரு தேக்கரண்டி எடுத்து அதில் சிறிதளவு தேன் கலந்து காலை இரவு உணவுக்கு பின்பு சாப்பிட்டாலும் பரவாயில்லை. உடல் நல்ல மாற்றத்தை அடையிறதை பார்க்க முடியும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகளும் தீர்ந்து விடுவதை பார்க்க முடியும்.
மலச்சிக்கல் நோயில் ஒரு குறிப்பிட்ட வகை மலச்சிக்கல் நோய் உண்டு. வாரத்தில் 2 நாள் மலம் கழிப்பதற்கு போராடணும், 2 நாள் லூஸ் மோஷன் ஆகும், 2 நாள் மலமே போகாது, ரொம்ப கான்ஸ்டிபேஷன் ஆகும். ஒரு நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு மலம் கழியும். இப்போ நமக்கே ஒரு குழப்பம் ஏற்படும். அப்போ காலையில் நான் லாக்ஸேட்டிவ் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா, ஏன் சாப்பிடணும், சாப்பிட்டா எனக்கு லூஸ் மோஷன் ஆகுமா ஆகாதா, இந்த குழப்பத்திலேயே நம்ம இருப்போம். இப்போ லாக்ஸேட்டிவ் சாப்பிடவும் மாட்டோம், அடுத்த நாள் காலையில் டாய்லெட்டில் போராட்டமும் இருந்துகிட்ருக்கும். சரி மோஷன் தான் போலையே வேலையை பார்க்கலான்னா போக விடாது. 10 மணிக்கு டாய்லெட் வர்றது மாதிரி இருக்க ஃபீலிங், 12 மணிக்கு அதே மாதிரி ஃபீலிங் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ அது பிரச்சனையை எப்படி நம்ம குறைக்கிறதுனா, கரிசலாங்கண்ணியை கீரையாக வாரத்தில் 2 முறை உணவில் சேர்க்கும்போது கரிசலாங்கண்ணியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் வேகமாக உடலில் செயல்படும் போது ரொம்ப பெரிய அளவில் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். உடலுடைய அலை இயக்கம், குடலுடைய அலை இயக்கம் அதிகரித்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக உடலுக்குள் செலுத்தப்பட்டு உடலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய அருமருந்து. இந்த அருமருந்தை ஒரு மருந்தாக இல்லாமல் ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.